இன்னைக்கு யாரோ சினிமாவில் நடிச்சிட்டு ரெண்டு படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா, விஜய் நடிங்க, நடிச்சிருக்கார பாராட்டுங்க, அஜித்தை பாராட்டுங்க, ரஜினியை பாராட்டுங்க, சரத்தை பாராட்டுங்க, என் பச்சை தமிழ் நம்முடைய சத்யராஜை பாராட்டுங்க. அதை விட்டுட்டு எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க? இதுவா தமிழ் சமூகம்? இதா தமிழருடைய பாரம்பரியம்? இதா வீரகுல பெண்கள் வாழ்ந்த மண் தமிழர் நிலம் என்கிறான்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு, அண்ணா முதல்ல வந்து உங்க கட்சிக்கு வந்து தா வே கான் எப்படி வரும்? நீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி தவக்கான்னு தானே வரணும். நீங்களாம் வந்து ஒரு பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள், எப்பேற்பட்ட ஒரு மனிதர்கள், எவ்வளவு உயர்ச்சிக்கு போகக்கூடியவர்கள், மக்கள் வாக்களிச்சு நீங்க போக வேண்டியவர்கள். விமர்சனங்கிற பேர்ல விஜயை விமர்சிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்னையா தகுதி இருக்குது? அவரு வந்து சொந்த பணத்துல தான் நடிச்சு சம்பாதிச்சு உழைச்சு சம்பாதிச்ச பணத்துல வந்து அவரு ஒரு மக்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு, தன் பிள்ளையை போல் கருதக்கூடிய சிறு சிறு குழந்தைகளுக்கு, ஜெயிச்ச குழந்தைகளுக்கு, கட்சிகள் பாராம ஜெயிச்சு முதல் இடம் இரண்டாவது இடம் இப்படி வாங்குற குழந்தைகளுக்கு இப்ப பாராட்டு விழா நடத்துறாரு. உங்களுக்கு ஏன் எரியுது? ஆனா உங்களுக்கு ஏன் எரியுது? பெற்றோர்களையும் அந்த குழந்தைகளையும் எவ்வளவு இழிவா பேசுறீங்க, எவ்வளவு இழிவான வார்த்தைகளை நீங்க பேசுறீங்க. நீங்க எல்லாம் அரசியல் தலைவனா இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை. எங்கேயாவது ஆடு மாடு இருந்தா மேய்க்க போங்க, சரியா? உங்களுக்கெல்லாம் அதான் சரி. ஏதோ ஒரு கட்சி கூட கூட்டணி சேர்ந்துக்கிறது, அவங்க கிட்ட கோடி கோடியா கோடி கோடியா கோடி கோடியா வாங்கி வச்சுக்கிறது, உங்க உல்லாச வாழ்க்கை வாழ்றது, எப்பாச்சும் வந்து ஒருத்தர் ஒரு இதுல கருத்து சொல்றங்கிற பேர்ல வாழக்கூடிய மக்களை இழிவாக பேசுறது, கேவலமான பிறவிகளப்பா இந்த மனிதர்கள், ரொம்ப மோசம். சோறு போட்டவனே கூறு பாக்குறதுங்கிறது இதுதான் போல. வேல்முருகன் அண்ணனோட கட்சியோட பேரு வந்து இனிமேல் தவக்கா. தவக்கா தமிழக வாழ்வுரிமை கட்சி எப்படியா தாவேக்கான்னு வரும்? எப்படி தாவேக்கான்னு வரும்? தமிழக வெற்றி கழகம் தான் தாவேக்கான்னு வரும், புரிஞ்சுக்குங்க. சும்மா எல்லாத்துலயும் பிழை கண்டுபிடித்து விட்டு குறை சொல்கிறீர்கள் நீங்கள் மக்களை.